seeman கிட்ட எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம், மிகப்பெரிய விஷயம், திரள் நிதி வாங்குறாரு, ஏமாத்துறாருலாம் சொல்றாங்க இல்லைங்களா? அந்த vijayalakshmi இஷ்யூ என்ன, நான் வந்து ஒரு 2 பேர் சொல்றேன்.
அடுத்து நீங்கள் கேட்கலாம் seeman vijayalakshmi அப்படின்னு சொல்லி அப்படின்னு. அதுக்கு ஒரு ஐயா வந்து சரியான ஒரு விளக்கமும் கொடுக்குறாரு. சரித்திரத்தில் வந்து பர்சனல் லைஃப் பற்றி யாருமே பேச மாட்டாங்க. அவங்க வந்து பொது வாழ்க்கையில் எப்படி இருந்தாங்க அதை பற்றி தான் பேசுவாங்க. சரித்திரத்தில் பர்சனல் லைஃப் பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை, அது வந்து பதிவாகாது. பொது வாழ்க்கையில் அவன் நல்லவனாக இருந்தானா கெட்டவனாக இருந்தானா அது மட்டும் தான் பதிவாகும். அப்போ நான் ரெண்டு பேரை வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒருத்தர் வந்து பேசுகிறது வந்து நாம் தமிழர் கட்சியோட ஒரு வளர்ச்சி வந்து அசாதாரண சூழ்நிலைக்கு இதுக்கு மேலே வந்து வரும். ஏன்னா நாம் தமிழர் கட்சி இப்போ எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக PR Sundar அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரன் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் வந்து ஆதரவாக பேசியிருக்காரு. ஆனால் சீமான்ட்ட எனக்கு பிடிச்ச மிகப்பெரிய விஷயம் என்ன, நாம் தமிழர் கட்சியில் எனக்கு பிடிச்ச மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி அவர் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த திரள் நிதி வந்து நாம் தமிழர் கட்சி வாங்குறாங்கன்னு சொல்லி எள்ளி நகையாடுறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து பதில் கொடுத்துருக்காரு. இந்த vijayalakshmi மேட்டர்லாம் வச்சு சீமானை வீழ்த்தலாம் முடியாது அப்படின்னு சொல்லி கரெக்டான பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி கொள்கையில் ஒரு குற்றம் கூட எவனாலே வந்து சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஒரு தனித்துவமான கொள்கையை கொண்ட கட்சி நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இது குறித்து அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. ஏன்னா பேக்ரவுண்டு வந்து புதுசாக இருக்கே, மாதிரி இருக்கேன்னு பார்க்குறீங்களா? நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர், நான் முன்னாடி ஒரு பச்சை துணி வச்சுருந்தேன், அது வந்து இங்கே லோக்கலில் வாங்கினது ஒன்றும் சரியில்லை அப்படின்னு சொல்லி பார்சல் ஒன்று போட்டு விட்டார். அதனால தான் கொஞ்சம் இதாக இருக்குது. இதை ரிமூவ் பண்ணி பார்க்கலாம், நல்லா வந்துச்சு அப்படின்னா பார்க்கலாம், இல்லாட்டினா இப்படியே வந்து போட்டுறோம், நல்லா தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, கண்டென்ட்டுக்குள்ளே வந்து போயிடலாம். PR Sundar அப்படிங்கிறவர் ஒரு ட்ரேட் மார்க்கெட்டிங் எக்ஸ்பர்ட்டு, அது மாதிரி ஃபினான்சியல் அனலிஸ்ட்டு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் வட்டாரத்தில் வேறு லெவலில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபர். சென்னை தந்தாரப்பேட்டை தான் அவருடைய பூர்வீகம். ஆனால் இப்போ துபாயில் இருக்கார். பல கோடி ரூபா சொத்து வச்சுருக்கார். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் தான். இந்த சொல்லுவாங்க இல்லையா பங்கு சந்தை அப்படின்னு சொல்லி, அதில் வந்து செம்மையாக வந்து சம்பாதிக்கக்கூடிய அறிவு கொண்ட ஒரு மனுஷன் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா PR Sundar அப்படிங்கிற யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. அவர் சமீபத்தில் நடிகன் விஜயையும் அண்ணன் seeman அவர்களையும் வந்து ஒப்பிட்டு பல விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. அப்போ அவர் சொன்ன முதல் விஷயம் வந்து, எனக்கு seeman கிட்ட பிடிச்ச மிகப்பெரிய விஷயம் அப்படின்னா அவர் வந்து யார் கூட்டணியும் கூட்டணி வைக்காமல் இருக்குது. அதில் மெயினாக இந்த ஊழல் பண்ணுறாங்கல்ல, அந்த ஊழல் பேருவழிகளோட அண்ணன் seeman வந்து கூட்டணி வைக்காமல் இருக்க தான் எனக்கு அவர்கிட்ட பிடிச்ச மிகப்பெரிய விஷயம். திமுகவுடையோ அதிமுக கூடயோ பாஜக கூடயோ காங்கிரஸ் கூடயோ இன்னும் வந்து இந்த ஊழல் பண்ணுறவங்கள அந்த ஊழல்வாதி இவங்களோட யாரோடையுமே கூட்டணி வைக்காமல் seeman வந்து தனிச்சு நிற்கிறாரு. அதான் எனக்கு வந்து அவர்கிட்ட பிடிச்ச மிகப்பெரிய விஷயம். ஆனால் நடிகன் விஜய் வந்து அப்படி சொல்லிட முடியாது. அவரே ஊழலை ஒழிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் வர்றாரு. ஆனால் அவர் வேற கூட்டிகிட்டு வர்றாரு, ஆதவ் ரெட்டியை வந்து கூப்பிட்டு வர்றாரு. ஆதவ் ரெட்டி யார்? இன்றைக்கி மன்னராட்சின்னு திமுக சொல்கிறாரு. அதே மன்னராட்சி திமுகவுக்கு தான் 500 கோடி அவங்க மாமனார் வந்து கொடுத்தாரு.
அப்போ 500 கோடியை நீ வந்து கொடுத்து ஊழல் பண்ணி ஊழல் பெருச்சாலியாக இருக்கக்கூடிய உங்கள் மாமனார், அப்போ அந்த ஆதர் வட்டியை வந்து கூட்டு வர்றீங்க. இப்போ ஒரு மன்னராட்சி சொல்கிறார்ல, உங்கள் மாமனார் 500 கோடி கொடுக்கும்போது அது மன்னராட்சியே தெரியலையா? இவர் வந்து ஆதவ ரெட்டி திமுகவுக்கு வேலை செய்யும் போது அது மன்னராட்சி, மன்னர் கட்சி அப்படின்னு சொல்லி தெரியலையா? அப்போ இவங்கெல்லாம் ஊழல்வாதி. நடிகன் விஜய் வந்து இந்த மாதிரி ஊழல்வாதிகளை பக்கத்தில் வச்சுருக்காரு. நடிகன் விஜய்க்கு வந்து வீக ஒப்பாளராக வந்து இந்த ரெட்டி வந்து இருக்காரு. அவர் வந்து ஊழல் பெருச்சாளி. இந்த லாட்ரி டிக்கெட்டை விற்று வரக்கூடிய பணத்தில் தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, செலவு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கரெக்டான பாயிண்ட் அடிச்சிருக்காங்க. ஆனால் சீமானை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடிச்சதே வந்து யாரு கூட நீ கூட்டிடலாம், மெயினாக வந்து ஊழல் கும்பலோட கூட்டணி வைக்காதான் ஐயா சுந்தர் அவர்களுக்கு அண்ணன் சீமான்கிட்டே நாம் தமிழர் கட்சியிலையும் பிடிச்ச விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த கோணத்தை நம்ம வந்து யோசிக்கவே இல்லை. இப்போ நம்ம வந்து திமுக, அதிமுக, பாஜகவோட ஏன் கூட்டணி வைக்காமல் இருக்கோம் அண்ணன் seeman அவர்களை கேட்டோம் அப்படின்னா, அவர் வந்து இந்த திமுக காங்கிரஸ் வந்து இனத்தை அழிச்ச கட்சி, பாஜக மனித குலத்தை வந்து அழிச்ச கட்சி அப்படின்னு சொல்லி திராவிட கட்சியோட கூட்டணி கிடையாதுன்னு சொல்லுவார். ஆனால் அதில் இப்படி ஒரு பொது மனுஷனுக்கு என்ன ஊழல் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்குன்னா இந்த மாதிரி சிந்தனை seeman அவர்கள் வந்து இந்த மாதிரி ஊழல்வாதி கூட்டணி வைக்கல. அதே மாதிரி சீமானன் சுற்றி இருக்க யாருமே ஊழல்வாதி இல்லை. ஆனால் நடிகன் விஜய் வந்து ஊழல் வந்து ஒழிக்கிறேன்னு சொல்கிறாரு, ஆனால் ஊழல்வாதியை பக்கத்தில் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி கரெக்டான ஒரு பாயிண்டை வந்து அடிக்கிறாரு. அடுத்து வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி திறநிதின்னு சொல்லி seeman அவர்கள் வந்து எள்ளி நையாடுறாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு ஐயா வந்து சூப்பராக வந்து பதில் கொடுத்தாரு. இப்போ வந்து திறநிதி வந்து seeman அவர்கள் கேட்குறாங்க, அது வந்து பிடிச்சவங்க கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்தவங்க வந்து seeman அவர்கள் பெரிய வீட்டில் வாழக்கூடாதுன்னு சொன்னாங்களா, காரில் வந்து போகக்கூடாதுன்னு சொன்னாங்களா? அவங்க தான் சொல்லணும். நீங்கள் ஏன்டா அதை வந்து கலாய்க்கிறீங்க? திறநிதி வாங்குற என்னடா தப்பு இருக்குது? திறநிதி வாங்கி தான் ஒரு கட்சி வந்து நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி ஐயா PR Sundar அவர்கள் வந்து வேறு லெவலில் சம்பவம் பண்ணி விட்டார். ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரனா அந்த இடத்துல பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நான் காசு கொடுக்குறேன் அண்ணன் சீமானுக்கு, என் பாக்கெட்லேருந்து எடுத்து இந்தாங்க 500 ரூபா அப்படின்னு சொல்லி கட்சி நிதிக்கு வந்து கொடுக்குறோம். அவர் வந்து காரில் போகிறாரு, போகட்டும், பெட்ரோல் போட்டும், அந்த காசில் போடட்டும், லாட்ஜில் பெரிய நல்ல பெரிய லாட்ஜில் கூட இருக்கட்டும், அதை பற்றி நாங்களே கவலைப்படலையாடா, நீ ஏன்டா கவலைப்படுற? திருநிதி திருநிதி திருநிதின்னு 500 கோடி ரூபாயை வந்து லாட்ரி மாட்டின் வந்து லாட்ரி விக்கெட் வந்து பல பேர் பொழப்ப ஒத்து அடித்து கொடுப்பாரு. அந்த காசு திமுக வாங்கும், பிரசாந்த் கிஷோருக்கு 400 கோடி கொடுக்கும், நடிகன் விஜய் வந்து கொடுப்பாங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நாம் தமிழ் கட்சிக்காரன் சொந்த காசை எடுத்து கொடுத்தா அது வந்து தப்புங்கிறீங்க. அப்படிலாம் வந்து சொல்கிறது வந்து ஏற்றுக்க முடியாது. திறநிதியெல்லாம் வந்து தப்பாக பேசுகிற வந்து ஒரு கேடு கட்டவன், அதெல்லாம் seeman மேலே தப்பே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்து உடனே லைவில் பேசிகிட்டு இருக்கா சொல்கிறார், அடுத்து நீங்கள் கேட்கலாம் seeman vijayalakshmi அப்படின்னு சொல்லி அப்படின்னு. அதுக்கு ஒரு ஐயா வந்து சரியான ஒரு விளக்கமும் கொடுக்குறாரு. சரித்திரத்தில் வந்து பர்சனல் லைஃப் பற்றி யாருமே பேச மாட்டாங்க, அவங்க வந்து பொது வாழ்க்கையில் எப்படி இருந்தாங்க அதை பற்றி தான் பேசுவாங்க. சரித்திரத்தில் பர்சனல் லைஃப் பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை, அது வந்து பதிவாகாது. பொது வாழ்க்கையில் அவன் நல்லவனாக இருந்தானா கெட்டவனாக இருந்தானா அது மட்டும் தான் பதிவாகும். அப்போ நான் 2 பேரை வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அசைவம் நல்லா சாப்பிடுவார், நல்லா குடிப்பார், பெண்களோட வந்து அதிக தொடர்பு இருக்கும். இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சைவம் கூட, அதாவது அசைவம் கறி கூட சாப்பிட மாட்டார். அதே மாதிரி பெண்கள் வேறு பெண்களை வந்து பார்க்க மாட்டார், பொண்டாட்டியோட தான் இருப்பார், பொண்டாட்டி அந்த மாதிரி தான் அவர் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு பேர் எடுத்து இதில் யார் நல்லவங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது இந்த மாதிரி சைவம் சாப்பிட்றவர் பிற பெண்களை பார்க்காத ஒரே பொண்டாட்டியோட வாழ்கிற வந்து ஹிட்லரு. அப்போ இந்த இன்னொருத்தர் வந்து அமெரிக்க அதிபர். இப்போது ஒரு பொண்டாட்டியோட வாழ்ந்தார் அப்படிங்கிறனால ஹிட்லர் வந்து நல்லவர் நீங்கள் சொல்லிட முடியுமா அப்படின்னு சொல்லி தான் அந்த இதை வந்து நிப்பாட்டுறாரு. அப்போ யார் நல்லவங்க அப்படிங்கிறது பொது வாழ்க்கையில் வந்துட்டு அவங்க மக்களுக்கு நல்லது செய்கிறாங்களா செய்யலையா அப்படின்னு தான் பார்க்கணும். ஒரு எம்எல்ஏ இருக்காருன்னா அந்த எம்எல்ஏ வந்து நம்மளுக்கு நல்லது செய்கிறாரா செய்யலையான்னு பார்த்தா வந்து அவங்கள ஆதரிக்கணும். அதை விட்டு அவங்க பர்சனல் லைஃப் வந்து அப்படி இப்படி அப்படின்லாம் வந்து நம்ம அதை பர்சனல் லைஃப்பை வந்து நம்ம பொது வாழ்க்கையில் வர்றவங்கள வந்து நம்ம அதை வச்சு கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது, அது நம்மளுக்கு தேவையும் கிடையாது அப்படின்னு சொல்லி அழகா ஐயா சுந்தர் வந்து சொல்கிறாங்க. இதில் என்னென்னா நம்ம சொல்கிறது அண்ணன் seeman அவர்கள் மேலே திட்டமிட்டு அவர் கல்யாணம் ஆகி அவர் வந்து 2013லேருந்து ஒரு குடும்ப வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் மேலே வந்து எந்த பெண்கள் வந்து அப்படி பண்ணிட்டார் இப்படி பண்ண குற்றச்சாட்டு இல்லை. இது என்னென்னா அவர் சினிமா துறையில் இருக்கும்போது அவர் வந்து ஒரு 5 நாள் அவருடைய வாழ்த்துக்கள் படத்தை நடித்த ஒரு நடிகை, அந்த நடிகை வந்து கொடுக்குறாங்க, வழக்கு கொடுப்பாங்க, அப்புறம் வழக்கை வந்து வாபஸ் வாங்கிக்குவாங்க. நாம் தமிழர் கட்சி பேரை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி திராவிட ஒற்றுத்திணையாக இருக்கக்கூடிய சுப்பையா பாண்டியன் இந்த கும்பல்லாம் அதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா seeman மேலே வந்து அவதூறு பரப்பாங்க. ஐயா காமராஜர் அவர்களுக்கே வந்து இன்னொரு மனைவி இருக்குது, குழந்தை இருக்குது, பெரிய வீடு இருக்குது, கருவாட்டுக்காரி மகன் எருமத்தோல்காரன்னு சொல்லி பேசுகிறவங்க தானே இந்த திராவிட கும்பல். அப்போ அண்ணன் சீமான்லாம் ஏமாத்துறோம். அதை தான் வந்து பார்த்திங்கன்னா ஐயா வந்து தெளிவாக வந்து சொல்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணன் seeman அவர்கள் கொள்கையில் வந்து ஒரு குற்றம் கூட சொல்லவே முடியாது. எல்லா கொள்கையுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி அருமையான ஒரு கொள்கைகள், தமிழ்நாட்டுக்கு தேவையான கொள்கைகள் தான் அண்ணன் சீமானுடைய கொள்கைகள் அப்படின்னு சொல்லி அழகாக வந்து எடுத்து வைக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாரு. இந்த அதாவது ஒருத்தன் 500 கோடியை வந்து கொடுப்பானாமா திமுகவுக்கு, ஆனால் திமுக 500 கோடி கொடுத்துட்டு விஜய்க்கு வந்து நான் வேலை பார்க்குறேன்னு சொல்லி வருவானா, இதாண்டா உங்களுக்கு இருக்க உள்ளடி டீலிங் அப்படின்னு சொல்லி சரியான பாயிண்ட் அடிச்சிருக்காருங்க. இதுதான் வந்து அந்த அனலிஸ்ட்டுன்னு சொல்கிறது. அந்த பொதுவாக இருக்கவங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி 500 மன்னராட்சியும் சொல்கிற, மன்னராட்சியை ஒழிக்கணும்னு சொல்லி விஜய் கட்சியில் வந்து நீ சொல்கிற, ஆனால் அதே கட்சிக்கு உன் மாமனார் 500 கோடி கொடுத்துருக்காரு. அப்போது நீ அவர் சொல்கிற 500 கோடி கொடுத்துருக்காரு, சரி அது உனக்கு தெரியாது, உனக்கு உடன்பாடு இல்லைன்னா அப்போ உன் மாமனாரே நீ திருத்த முடியாதவன் நீ எப்பறம் நாட்டு மக்களை திருத்த வந்திருக்க அப்படின்னு சொல்லி லெஃப்ட் ரைட் வந்து வாங்குறாருங்க. 500 கோடி ரூபாயை வந்து மன்னராட்சி சொல்கிற கட்சி கொடுத்துருக்கீல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போட்டு போல போலான்னு பொழந்தார். நம்மள்கிட்ட வந்து திமுக மன்னராட்சி மன்னராட்சின்னு சொல்கிறது, ஆனால் அதே மன்னராட்சிக்கு நீங்கள் 500 கோடி ரூபா அந்த மன்னராட்சிக்கு வளர்க்குறதுக்கு வந்து கொடுக்குறது அப்படின்னாரு. அதே மாதிரி வந்து இந்த ஒரு பாயிண்ட் அவுட்டை நல்லா பார்த்துங்க. 500 கோடி ரூபா அந்த கட்சிக்கு வந்து கொடுக்குறாங்க, கொடுத்துட்டு இந்த கட்சிக்கு வேலை பார்க்குறாங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே டீலிங் இருக்குமா இருக்காதா? கண்டிப்பாக இருக்கும், உங்கள் டீலிங் தான் அப்படின்னு சொல்லி நடிகன் விஜயை திமுக தான் இறக்கி விட்ருக்கு அப்படிங்கிறத ஓப்பனாக போட்டு வந்து உடச்சிட்டாரு.
நடிகன் விஜய் வந்து ஊழல் ஒழிக்கிறேன்னு சொல்கிறாப்புல, ஆனால் அவரை சுற்றி இருக்கவங்க பூரா வந்து ஊழல்வாதிகள் தான். ஆனால் seeman அவர்கள் வந்து ஊழல் கட்சியோட கூட்டணி வைக்கல, seeman பின்னாடி இருக்கவங்க யாருமே வந்து ஒரு ஊழல்வாதி இல்லை, நேர்மையாக இருக்காங்க. அண்ணன் seeman அவர்கள் நேர்மையான அரசியல் பண்ணுறாரு. தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு கொள்கை உள்ள கட்சி, ஒரு ஊழலுக்கு வந்து எதிராக பேசணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு துணி உள்ள ஒரு கட்சி அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். அந்த கொள்கை தான் எனக்கு மிகவும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஐயா சுந்தர் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. பெரிய பணக்காரு, ஒரு பங்கு சந்தை நிபுணர், எக்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பங்கு சந்தை எக்ஸ்போர்ட்டு. அதாவது சென்னையில் வந்து பறந்து அவர் வந்து துபாயில் வந்து வாழ்கிறாரு. அவர் வந்து அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங்லாம் தெரியும் இல்லையா, அந்த அளவுக்கு பண்ணி ஒரு சாதனையாளராக வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக பல பேர்த்துக்கு இருக்கக்கூடிய ஒரு நபர். அவரோட யூடியூப் சேனல் PR சுந்தர்னு சொல்லி இருக்கும் பாருங்கள். அப்போ அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறது வந்து நாம் தமிழர் கட்சியோட ஒரு வளர்ச்சி வந்து அசாதாரண சூழ்நிலைக்கு இதுக்கு மேலே வந்து வரும். ஏன்னா நாம் தமிழர் கட்சி இப்போ எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, அண்ணன் seeman அவர்களை எல்லாரும் உத்து நோக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி பொதுவான மனசு. இவர் வந்து திமுகலாம் கிடையாது, அதிமுக கிடையாது, பாஜக எந்த கட்சியிலும் கிடையாது, யாருக்கு ஓட்டு போடுவாருன்னே தெரியாது. ஆனால் அவருடைய பார்வையில் இவங்கவுங்க ஊழல் பண்ணாதவங்க, seeman வந்து ஊழல் பண்ண மாட்டார், பண்ணலை. நடிகன் விஜயெல்லாம் ஊழல் ஒழிக்கன்ட்டு வர்றாரு, ஆனால் ஊழல்வாதியாக தான் அவர் வந்து கூட வச்சுருக்காரு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரனாக உங்கள்கிட்ட சொல்கிறது எனக்கு வந்து கொஞ்சம் பெருமையாக கர்வமாக தான் இருக்குது. நாங்கள் எங்கள் சொந்த பணத்தை உழைச்சி எங்கள் அண்ணனுக்கு வந்து காசு கொடுக்குறோம். அண்ணன் நினச்சிருந்தார் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி அடமானம் வச்சுட்டு பல கட்சிகள் மாதிரி 1000 கோடி ரூபா விற்றுருக்கலாம், வியாபாரம் பண்ணி 2 சீட்டு கொடுத்தா போதும். திருமாவளவன் மாதிரியே ஓப்பனாக சொல்லிடலாமே, 2 சீட்டு கொடுத்தா போதும், ஒரு பல கோடி காசு கொடுத்தா போதும், நாங்கள் வந்து உங்களுக்கு அடிமையாக வேலை செய்கிறோம், எங்களுக்கு கொள்கை கோட்பாடு எதுவும் இல்லை, நீங்கள் என்னத்தாலிங்க என்ன வேணால் பண்ணுங்கள், எங்களை கட்சி கொடியை கூட வந்து நடாமல் விடு பண்ணுங்க, என்ன வேணால் பண்ணுங்க, எங்கள் சாதிக்காரனை வந்து நாங்கள் வந்து எந்த சாதிக்காக போராட வந்தோம்னு நினைக்கிறோமோ அந்த சாதிக்கு எதிராகவே நீங்கள் செயல்படுங்க, நாங்கள் உங்களுக்கு அப்பையும் உங்களுக்கு முட்டு கொடுப்போம், திராவிடத்தை வந்து நான் இருக்க வரை அழிக்க முடியாதுன்னு சொல்லுவோம். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஆட்கள் மத்தியில் நான் வந்து கொள்கையில் கரெக்டாக இருப்பேன். திமுக, அதிமுக, பாஜக இவங்கெல்லாம் ஊழல் கட்சி, தமிழருக்கு எதிரான கட்சி, பாசிச்ச கட்சி, பாயாச கட்சி இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் அண்ணன் அப்பயே வந்து சொல்லிட்டார். 2 பேரும் வந்து ஒன்றுக்கு ஒன்று சலத்தில் தெரியாது. ஐயா முத்துராமதேவன் சொல்லிட்டார், ஆரியம் திராவிடம் ஒன்று, அது அறியாத வாயில மண்ணுன்ட்டு 2 பேரும் சண்டை போகிற மாதிரி நடிச்சுக்கிட்டு தமிழர்களை ஏமாற்றிட்டு இருக்கீங்க, அந்த ரெண்டுமே ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து ஸ்டெடியாக இருக்காது. நாம் தமிழர் கட்சிக்காரன் காசை கொடுக்குறான், கட்சி வந்து நடக்குது. ஒரு பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டம், ஒரு ரூபா கூட மக்கள் வந்து தானாக வர்றாங்க. திமுக ஒரு கூட்டம் போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், காசு கொடுத்தான் கூட்ட முடியும். அதிமுக அப்படி தான், நடிகர் விஜய் கூட அப்படி தான்.
ஆனால் நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman அவர்கள் வந்து வர்றாரு அப்படின்னோடனே கூட்டம் வந்து கூடிடுவாங்க. இதுதான் அண்ணனுடைய அந்த ஒரு முதலீடு என்ன, அவருடைய பேச்சு, அவர் வந்து உண்மையான ஒரு கொள்கையை முன்னிறுத்துறாரு, உண்மையான ஒரு தத்துவத்தை ஏந்தி வர்றாரு. அப்படிங்கிறனால தமிழக மக்கள் வந்து அவரை வந்து ஆதரிக்கிறாங்க. நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம். நாங்கள் காசு கொடுத்தா எங்கள் கட்சி வளருமே ஒழிஞ்சு எங்களை அடமானம் வச்சு ஒரு நாள் அண்ணன் seeman வந்து ஒரு பைசா சாப்பிட்ருக்க மாட்டார். நாங்கள் கொடுத்த காசில் வேணால் சாப்பிடுவார். நாங்கள் கொடுக்குற காசில் வந்து அவர் வந்து பங்களாவில் இருக்கலாம். நான் கொடுக்குற காசில் வந்து அவர் நல்லா சொகுசாக 50 லட்ச ரூபா இப்போ கார் வச்சுருக்காங்கிறாங்க. இன்னும் 2 கோடி கார் கூட வாங்கிட்டு ஓட்டலாம். அது எங்கள் பிரச்சனைடா, ஐயா தான் சொல்கிறார், அது அவங்க கட்சிக்கார பிரச்சனை, நீ ஏன்டா கதற அப்படிங்கிற மாதிரி பதில் வந்து சொல்லியிருக்காரு. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.